ஆ வாங்க மேடம் வாங்க. உங்களை தான் நான் எதிர்பார்த்துருந்தேன்.
ம்
ம் நான் டீட்டெயில் கொடுத்துருந்தேனே, லோன் ப்ராசஸ் எலிஜிபிளுங்களா?
உங்கள் டீட்டெயில்லாம் பார்த்தேன் சார், எல்லாம் கரெக்டாக இருக்குது.
ஆ
உங்களுக்கு லோனு உங்களுக்கு கிடச்சிரும். உங்களுக்கு
okay, super super, thanks madam. Loan வந்து எவ்வளோ மேடம் கிடைக்கும்?
ரெண்டு லட்சத்துலேருந்து அஞ்சு லட்சம் வரலாம் கிடைக்கும்.
அஞ்சு லட்சம் அஞ்சு லட்சம். ஓகே, எனக்கு ஒரு அஞ்சு லட்சம் கிடைக்குமா மேடம்?
கிடைக்கும், அஞ்சு லட்சம் கிடைக்கும். ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் செலவு பண்ண வேண்டியது இருக்கு.
ஐம்பதாயிரமா? ஏன் மேடம்?
ஆமாப்பா, அஞ்சு லட்சம்னா சும்மாவா? ஆஃபீஸில் எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் கவனிக்க தேவை இல்லையா?
சரிங்க மேடம், ஐம்பதாயிரம் கொடுத்தா கன்ஃபார்ம்டாக கிடைக்கும்ல?
ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தீங்கன்னா கன்ஃபார்மாக கிடைக்கும் உங்களுக்கு.
ம், சரிங்க மேடம், நான் மார்னிங் ரெடி பண்ணி எப்படியாவது கொடுத்துட்றேன். எனக்கு கொஞ்சம் சீக்கிரம் ரெடி வர மாதிரி ரெடி பண்ணுங்க மேடம்.
சரிங்க சார்.
ஆ ஓகே.
ஐயோ, ஐம்பதாயிரம்.